இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
பொருளாதார மேதை மன்மோகன் சிங் காலமாகி இருக்கிற தருணத்தில் எதிர்வினை மாதிரி பணத்தால் அடித்தால் வலிக்காது என்று ஒரு தலைப்பு போடுகிற துணிச்சல், அதை வாழ்த்தி பேச ஒரு ஆடிட்டர் பாலசுப்ரமணியம் அவர்களை அழைக்கிற ஒரு தைரியம், இதெல்லாம் சாஸ்தா அவர்களுக்கு வந்திருக்கிறது. ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போது நிறைய பேருக்கு நரை தொடங்கிவிட்டது என்று சொல்கிற போது கடைக்கண்ணால் என்னை பார்த்ததுதான் சங்கடமாக இருந்தது. பரவாயில்லை. நான் இந்த கூட்டத்திற்கு வருவதற்கு முன்னால் ஒரு நண்பர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். இன்று மாலை உங்களை சந்திக்க வருகிறேன் என்றார். இல்லை, நான் வீட்டில் இருக்க மாட்டேன், நான் சாஸ்தா பற்றி பேசப் போகிறேன் என்று சொன்னதும், எந்த அரங்கத்தில் இந்த சீசனில் உங்களுடைய சாஸ்தா பற்றி உரை என்று அவர் கேட்டார். திரு கிரிஜா அவர்கள் மிக அழகாக பேசுகிற போது ஒரு கருத்தை சொன்னார். முன்பின் அறிமுகமிராத, இதுவரை சந்தித்தே இராத ஒருவருடைய படைப்புகளை பற்றி பேசுவது என்பது ஒரு புது அனுபவம். அப்போதுதான் ஒரு எழுத்தாளரை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள முடியும் என்று தோன்றுகிறது என்று ஒரு கருத்தை சொன்னார். என்னுடைய இனிய நண்பராக விளங்கிய கவிஞர் சுரதா அவர்கள் ஒரு முறை ஒரு பிரபல எழுத்தாளரை பற்றி என்னிடம் கேட்டார். அவன் ரொம்ப கர்வியோ என்று கேட்டார். ஆமாம் என்றேன். நல்லா எழுதுறானா என்றார். ரொம்ப நல்லா எழுதுறார் என்றேன். அவன் கர்வின்னு சொல்லிட்ட, உன்னை நான் நம்புகிறேன், அதனால் அவன் புஸ்தகத்தை நான் படிக்க மாட்டேன், இப்போ அவனை நான் மதிக்க தேவையில்லை இல்லை என்று சொன்னார். சமகால எழுத்தாளர்களுடைய குணாம்சங்கள் அவர்களுடைய எழுத்தை படிப்பதில் நமக்கு ஒரு தடையாக கூட அமைந்து விடுகின்றன. காலமான எழுத்தாளர்களை படிக்கிற பொழுது அந்த பிரச்சனையெல்லாம் வராது. சாஸ்தா அவர்களை பற்றி இதுவரை எனக்கு எதுவுமே தெரியாது. அந்த வீட்டிற்கு அவர் வந்தபோதுதான் அவரை பார்த்தேன். இந்த சிறுகதை தொகுதியை சுவாரஸ்யத்திற்காக முழுமையாக ஒரு முறையும், பேசுவதற்கு குறிப்பெடுப்பதற்காக இன்னொரு முறையும் படித்த போது எப்படி இவ்வளவு நாட்களாக இவருடைய பெயர் பரவலாக அறியப்படாமல் இருக்கிறது என்கிற ஒரு ஆச்சரியம் எழுந்தது. மிக உயர்ந்த எழுத்தாளர்களுடைய வரிசையில் வைக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான இலக்கியவாதியின் பெயராக சாஸ்தா என்கிற பெயர் எனக்கு தென்படுகிறது.
எனக்கும் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கும் சகோதரி கிரிஜாராகவன் அவர்களுக்கும் மக்கள் குரல் ராம்ஜி அவர்களுக்கும் ஒரு வாழ்நாள் துயரம் உண்டு. அது என்ன துயரம் என்றால், மிக மலினமான படைப்புகளை நிராகரிப்பதற்காகவே நாங்கள் படித்து தீர வேண்டிய நிர்பந்தம். அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் வீணான காலங்கள். உங்களுக்கெல்லாம் சௌகரியம் இருக்கிறது. இது சாஸ்தா கதை தொகுதி பிரமாதம் என்றால் நீங்கள் வாங்கி படித்து விடலாம். ஆனால் எங்களுக்கு வருகிற முத்தை முத்தையான அந்த தரமற்ற படைப்புகளினிடையே ஒரு முத்தை தேடி எடுப்பதற்காக மற்றவற்றையெல்லாம் பரிசீலிக்கிற பொழுது வாழ்க்கை விரயமாகிறது. இது ஒரு பத்திரிகையாளராக இருப்பதில் உள்ள ஒரு சங்கடம். இந்த தொகுதியினுடைய ஒரு முக்கியமான இழை என்ன என்றால், வாழ்க்கையின் அதிர்ச்சி தரக்கூடிய மிக குரூரமான உளவியல் உண்மைகளை இது மெல்லிய குரலில் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. ஒரு தாய், ஒரு தந்தை என்றால் அப்படியெல்லாம் மிக உயர்வான மதிப்பீடுகளோடு நாம் இருக்கிறோம். ஆனால் நேரடியான இலக்கியம் அல்லாத நிதர்சன வாழ்க்கையில் எல்லா இடங்களிலும் அப்படி இல்லை. அதையெல்லாம் இவர் வெளிச்சம் போட்டு காட்டுகிறார். அவள் மரணம் சந்தோஷத்துக்குரியதுதான் என்று ஒரு கதை, ஏற்கனவே இங்கு பேசப்பட்ட கதை. ஒரு தத்து பிள்ளையினுடைய பொருளாசை. தன்னை தத்தெடுத்த தாய் மரணப்படுக்கையில் இருக்கிற போது கூட அவள் மனம் கோணாமல் தான் பேச வேண்டுமானால் சொத்தை அவள் இறப்பதற்கு முன்னாலேயே, இந்த மரணப்படுக்கையில் அவள் சாவதற்கு முன்னாலேயே எழுதி கொடுத்து விட வேண்டும் என்று சொல்கிற அந்த தத்துப்பிள்ளையின் உணர்வு இதெல்லாம் வாழ்க்கையில் பார்க்கிறோம். என்ன ஆச்சு அப்பாவுக்கு என்று ஒரு கதை, ஒரு சித்தியினுடைய கொடுமையை சொல்கிற கதை. தாயார் இறந்து போன பிறகு அப்பா இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறாள். அந்த பெண் தன்னுடைய மூத்த மனைவியிடமிருந்து பிறந்த அந்த மகனை படுத்துகிற கொடுமை தாங்காமல் தகப்பன் அவனை அழைத்து கொண்டு வெளியூர் போய் ஒரு ஹோட்டலில் விட்டுவிட்டு பில்லுக்கு கை கழுவுவதோடு அவனுக்கும் சேர்த்து கை கழுவி விடுகிறான். பிறகு என்ன நடக்கிறது என்று அந்த கதை பேசுகிறது. இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது. வத்சலா என்று ஒரு கவிஞர், அவர் கவிதைகளை சிறுகதைகளாக எழுதுகிற ஒரு பாணியில் தேர்ந்தவர். அவருடைய ஒரு கவிதை, ஒரு பையன் சொல்கிறான், எனக்கு கயிறு பிடிக்காது, அரணா கயிறு பிடிக்காது, தாம்பு கயிறு பிடிக்காது, மூட்டைகளை கட்டுகிற கயிறு பிடிக்காது, கொடிக்கயிறும் பிடிக்காது. என்னுடைய தாயார் என் அப்பா செய்த கொடுமையால் கயிற்றில் தூக்கு போட்டுக்கொண்டு சாகிற போது கடைசியாக சொன்னாளே, உனக்கு ஒரு சித்தி வருவாள், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க என்று, அதிலிருந்து எனக்கு கயிறு பிடிக்காது என்று அந்த கவிதை முடிகிறது. வாழ்க்கையில் இதெல்லாமும் இருக்கிறது. ஜானகிராமனுடைய பாயசம் என்கிற ஒரு சிறுகதை டெல்லி கணேஷ் நடித்தது, நாடகமாக வந்தது. அந்த கதை எதிர்மறை உணர்வுகள் உள்ள மனிதர்களை பற்றி பேசுகிறது. இந்த புத்தகத்தினுடைய ஒரு முக்கிய பெருமையாக நான் கருதுவது, ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுடைய அணிந்துரை. அவர் பேசுகிறார் என்கிற போது எல்லா கதைகளையும் பற்றி அவர் பேசிவிடுவாரோ என்று நினைத்தேன். ரேகாமணி அவர்களுக்கு என்ன ஒரு என்மேல் விரோதமோ கட்டக்கடைசியாக என்னை பேசி கூப்பிட்டிருக்கிறார். எனவே ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் பேசுகிற பொழுது அவருடைய அணிந்துரையை நான் படித்தேன். ஆச்சரியமான விஷயம் என்றால் அத்தனை கதைகளையும் படித்துவிட்டு ஒவ்வொரு கதையை பற்றியும் தன்னுடைய கருத்தை முன்வைத்து அவர் அந்த அணிந்துரையை எழுதியிருக்கிறார். சாஸ்தா அவர்களுக்கு என்ன காரணத்தாலோ அவருடைய உளவியல் பிறகு விசாரிக்க வேண்டும், அப்பா என்கிற உறவின் மீது ஒரு தீவிர வெறுப்பு இருக்கிறது. பல கதைகளில் அப்பாக்கள் மிக மோசமானவர்களாக இருக்கிறார்கள். அது இயல்பிலும் பல இடங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. 3-4 கதைகள் அப்படி தென்படுகின்றன. இவருக்கு ஜெயகாந்தன் எழுத்தில் ஈடுபாடு உண்டு என்று என்னுரையிலோ அல்லது அணிந்துரையிலோ குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஜெயகாந்தன் எழுத்தில் இவருக்கு ஈடுபாடு இருக்கிறது என்பதை இவருடைய கதைகளும் சில இடங்களில் புலப்படுத்துகின்றன. அதை ஒரு குறையாக நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த அளவு தேர்ச்சி உள்ள ஒரு மனப்பக்குவத்தையும் விவாத கோணத்தையும் இவரால் கொடுக்க முடிகிறது. என்னுடன் தினமணி கதிரில் பணிபுரிந்த உயர்ந்த புதுக்கவிஞர் கொல்லிப்பாவை என்ற இதழின் ஆசிரியராக இருந்த ராஜமார்த்தாண்டன் அவர்கள் ஜெயகாந்தனை ஒரு முறை பேட்டி கண்டார். இப்போது ஜெயகாந்தன் குறிப்பிட்டிருந்தார், சிறுகதை என்பது உரைநடையால் ஆக்கப்படும் கவிதை என்று. இவருடைய சிறுகதைகள் எல்லாம் பல இடங்களில் உரைநடை கவிதைகள் போல் இருக்கின்றன. இவன் விதி இதுவென்று என்று ஒரு கதை இந்த தொகுதியில் இருக்கிறது. மனைவியோடு பிணக்கு கொண்ட அந்த கணவன் இன்னொரு பெண்ணிடம் ஆறுதல் தேடி பேசி அவள் அவனை நெறிப்படுத்துவது பற்றிய கதை. இதே கருத்தோட்டத்தோடு ஆனால் வேறு வகையில் எழுதப்பட்ட கதை தான் ஜெயகாந்தனுடைய புதுச்செருப்பு கடிக்கும் என்கிற கதை. அதே மாதிரி இவருடைய ஒரு கதையில் ஒரு வரி வருகிறது, உறவுகள் தண்டிக்கத்தான் காத்து கிடக்கிறார்கள், மன்னிக்க யாரும் தயாராக இல்லை என்று ஒரு வரி. ஜெயகாந்தனுடைய பாரிஸுக்கு போ நாவலில் ஒரு கலைஞன் ஒரு சாதாரண குடும்ப பெண்ணோடு வாழ்க்கை நடத்துகிறான். அவள் பிறந்த வீட்டுக்கு போகிறாள். அப்போது ஒரு நடனமணி அவன் வீட்டிற்கு வருகிறாள். அந்த நடன கலையால் அந்த நடன கலையிலும் அவளிடமும் அவன் ஈர்க்கப்படுகிறான். பிறந்த வீட்டிலிருந்து திரும்பி வருகிற அந்த பெண்ணுக்கு இந்த விஷயம் சங்கடமாக இருந்து அவள் உறவையும் முறித்து கொண்டு போய்விடுகிறாள். பிறகு அவள் திரும்பி வருவதே இல்லை. அப்போது ஜெயகாந்தன் எழுதுகிறார், அது அவர்களுடைய காதல் கல்யாணம். அப்படி இருந்தாலும் கூட இன்னொரு பெண்ணில் அவனுக்கு ஒரு நாட்டம் வந்ததை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த ஜெயகாந்தனுடைய வரி மிக அழகான வரி. அவர் எழுதுகிறார், பெண்களெல்லாம் மனப்பூர்வமாக காதலிக்கிறார்கள் என்றாலும் கூட தன் காதலன் செய்கிற தவறையும் மன்னிக்கிற அளவுக்கு அவர்களுடைய காதல் ஏன் அவ்வளவு வளர்ச்சியுடையதாக இல்லை என்று எழுதுகிறார். அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த இவருடைய கதைகளில் ஊடாடுகின்றன. கதை என்று வருகிற பொழுது சொல்லப்படுகிற உத்தி இல்லையா, எப்படி கதையை சொல்கிறோம் என்பது. இவருடைய எண்ணுரையில் எழுதுகிறார், தன்மை ஒருமை கதைகள் கடினம் என்பார் எழுத்தாளர் சுஜாதா என்று. ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர், நான் என்று வைத்துக்கொண்டு கதை எழுதுகிற பொழுது ஒரு சின்ன கூட்டுக்குள் சிக்கிக்கொண்டு அந்த சவாலுக்கு உட்பட்டு கதை எழுதுகிறோம். தமிழில் தன்மை ஒருமையில் ஒரு பாத்திரம் பேசுவது போலவே ஒரு நாவலே எழுதப்பட்டது. நான் கிருஷ்ணதேவராயன் என்கிற ராக்கி ரங்கராஜனுடைய நாவல், கிருஷ்ணதேவராயன் என்கிற மன்னரே பேசுவதாக நினைப்பதாக எழுதப்பட்ட நாவல். அதில் ஒரு சிக்கல் இருக்கிறது. வெளி இடங்களில் நடந்த எந்த சம்பவங்களையும் கொண்டு வர முடியாது. இவனுக்கு நேரடி அறிமுகம் இருந்தால்தான் கொண்டு வர முடியும். வாவேசுவையருடைய குளத்தங்கரை அரசமரம் என்கிற சிறுகதை குளத்தங்கரை அரசமரமே பேசுகிற உத்தியில் எழுதப்பட்டது. அதில் இன்னொரு சிக்கல் இருக்கிறது. ஒரு புறா பேசுவதாக இருந்தால் ஆங்காங்கே பறந்து புறா செய்தி சேகரிக்க முடியும். இந்த அரசமரம் ஓரிடத்தில் நிலையாக நிற்பது. எனவே இந்த மரத்தின் கீழ் வரக்கூடிய விஷயங்களை வைத்து மட்டுமே கதையை நடத்த வேண்டும். இதுதான் இலக்கியவாதிகளுக்கு உள்ள ஒரு சவால். இவர் பல இடங்களில் தன்மை ஒருமை கதைகள் தானே அந்த பாத்திரமே பேசுகிறது மாதிரி எழுதியிருக்கிறார். அது ஒரு பெரிய ஒரு ஆற்றல். தமிழில் கோபிகிருஷ்ணன் என்கிற எழுத்தாளர் ஏராளமான உத்திகளில் கதை எழுதியிருக்கிறார். ஒவ்வாத உணர்வுகள் என்றெல்லாம் அவருடைய சிறுகதை தொகுதிகள் 2-3 வந்திருக்கின்றன. உரையாடலாலேயே ஒரு கதை, விளம்பரங்களாலேயே ஒரு கதை, தொலைபேசியில் பேசுவது போலவே ஒரு கதை என்றெல்லாம் பல வகையில் அவர் முயற்சி செய்து பார்த்திருக்கிறார். இது நம்மிடையே வாழ்ந்து வரும் விமலாதித்த மாமல்லன் என்கிற எழுத்தாளர் முடவன் வளர்த்த வெள்ளைப்புறா போன்ற நூல்களின் ஆசிரியர். அவர் ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார். சிறுகதையின் தலைப்பு தாசில்தாரின் நாற்காலி. தாசில்தார் அமர்ந்திருக்கிற நாற்காலி தாசில்தார் செய்கிற எல்லா அட்டூழியங்களையும் தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறது. அது தொடர்ந்து தாசில்தாருக்கு கடிதம் எழுதுகிறது. அந்த கடிதங்களின் தொகுப்பாக ஒரு கதை. இதெல்லாம் தமிழில் வந்திருக்கிற பெரிய சாதனைகள். பிராம் ஸ்டோக்கர் என்பவர் டிராகுலா என்று ஒரு ஆங்கில நாவல் எழுதினார். சில வருஷங்கள் முன்னால் அதை படித்தேன். 750-800 பக்க நாவல். அது இந்த பல் நீளமாக இருக்கிற மனிதர்களுடைய ரத்தத்தை சாப்பிடுகிற இந்த டிராகுலா என்கிற அந்த பிறவியை பற்றிய ஒரு நாவல். ஆனால் அந்த நாவல் முழுவதுமே கதாசிரியர் எங்குமே கதை சொல்ல மாட்டார். ஒரு செய்தித்தாளில் வந்த செய்தி, ஒரு தந்தியில் உள்ள ஒரு வாசகம், ஒரு விளம்பரத்தில் உள்ள வரிகள் என்று இப்படியே போகும். ஆனால் கதை நமக்கு புரியும். அப்படி ஒரு நாவலே எழுதப்பட்டிருக்கிறது. எனவே சாஸ்தா அவர்கள் மிகச்சிறந்த கதைகளை படைக்கிற போது கூட அதை வித்தியாசமான உத்தியில் சொல்ல வேண்டும் என்கிற ஒரு ஆற்றலோடு இருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்கும் பாராட்டுக்கும் உரியது. இவருடைய எண்ணுரையில் ஒரு வரி, அதை நான் மிகவும் ரசித்தேன். அது உண்மையும் கூட. என் 20களில் எழுதியதால் சொல்லிய விதம் சில இடங்களில் முதிராமல் இருக்கலாம் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஒருவர் எழுதிய கதையை 20 ஆண்டுகளுக்கு பிறகு அவரே படித்து பார்க்கிற போது இன்னும் பக்குவமாக எழுதியிருக்கலாமோ என்று தோன்றும். அது இயல்பு. அதனால் நான் பெரிதும் மதிக்கிற எழுத்தாளர் அசோகமித்திரன் தன்னுடைய கதைகள் ஒவ்வொன்றிலும் எழுதிய தேதி, வருடம் இவற்றை போடுவார். அப்போதுதான் தன்னுடைய வளர்ச்சி தெரியும் என்று அவர் சொல்லுவார். சினிமாவை பற்றி இதில் 2 கதைகள் இருக்கின்றன. சினிமாவில் புதிய பாடகனுக்கு நேரும் அனுபவத்தை பற்றி புது பாடகன் என்று ஒரு கதை, திரைக்கு பின்னால் என்கிற கதையில் நடன கலைஞனுக்கு நேர்கிற சங்கடங்களை பற்றி ஒரு கதை. இரண்டு கதைகளுமே ஏறக்குறைய ஒரே சாயல் உள்ள கதைகள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், திரைப்படத்தில் ஒரு பாடலாசிரியராகவோ அல்லது வேறு வகையிலோ புகழ் பெறுவதற்கு பல்வேறு வகையான சூழ்நிலைகள் ஒத்துழைக்க வேண்டும். எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு எம்ஜி ராமச்சந்திரன் வாய்ப்பு கொடுத்த போது அவருக்கு காய்ச்சல் வந்துவிட்டது. ஆனாலும் அந்த பையனை பற்றி அவனுடைய நண்பர்கள் கேலி செய்வார்கள். பொறுத்திருந்து அவருக்கு உடல்நலம் அடைந்த பிறகு அவர் குரலிலேயே பாட வைப்போம் என்று எம்ஜிஆர் காத்திருந்தார் என்று சொல்வார்கள். அதிலும் இன்னொரு விஷயம், எஸ்பி பாலசுப்ரமணியம் முதல் பாடல் பாட வாய்ப்பு கிடைத்த போது மிக பிரபல பாடகர் ஒருவர் கர்வமாக என்னுடைய பாடலால் தான் எம்ஜிஆரின் படங்கள் புகழ் பெறுகின்றன என்று சொல்ல, அதனால் விளைந்த எரிச்சலால் எம்ஜிஆர் அவரை நீக்கிவிட்டு எஸ்பிபியை பாட வைத்தார் என்றும் சொல்வார்கள். திரையுலகம் என்பது நாம் அறியாத பல வித்தியாசமான சிக்கல்களை கொண்டது. அதை கையாண்டு அறிந்து எழுதுவது என்பது சற்று கடினமான செயல். இந்த இரண்டு திரையுலக கதைகளும் மிக கூர்மையாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. ஹரீஷ் ராகவேந்திரா என்ற ஒரு பாடகர், அவருடைய தந்தை ஹரீஷ் என்னுடைய நெருங்கிய நண்பர். அவரோடு ஒரு முறை விஜயா ஸ்டுடியோ போன போது KR விஜயாவுடைய ஒரு ஷூட்டிங், அவர் ஒரு புராண படத்தில் நடித்துக் கொண்டிருந்தார். தலையில் கிரீடம், இந்த கங்கணம் இதெல்லாம் அணிந்து கொண்டு ஏராளமான அணிமணிகளோடு அவர் ஒரு பாடலுக்கு வாயை சேர்த்துக் கொண்டிருந்தார். புன்னகை அரசி சிரிக்கின்றாள் என்று ஒரு வரி, திரும்ப திரும்ப அவர் சிரிக்கிறார். 17 முறை அதை எடுக்கிறார்கள். எனக்கு ஆச்சரியம், 17 முறையும் முதல் முறை போல அவர் சிரிக்கிறார். வியந்து போனேன். அவரிடம் கேட்டேன், இது எப்படி உங்களால் முடிகிறது என்று. வேறு வழியில்லை சார், அதெல்லாம் பழகித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டு என்னுடைய உடையை பார்த்தீர்களா என்றார். ஆம், புராண படம், நீங்கள் கிரீடத்தோடெல்லாம் இருக்கிறீர்கள் என்றேன். சமூக படங்களில் நடிக்கிற பொழுது நான் வாங்குகிறது சம்பளம், புராண படங்களில் நான் நடிக்கிற போது சுமை கூலி என்று சொன்னார். அதை தாங்கிக் கொண்டு நடிப்பது அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயமாக இருந்தது. அதே மாதிரியே ஊர்வசி சாரதா உங்களுக்கு தெரியும், துலாபாரம், அற்புதமான நடிகை. என்னுடைய நண்பர் காதலிக்க நேரமில்லை இயக்குனர் சித்ராலயா கோபு அவர்களுடைய வீட்டு திருமணத்தில் முதல் முறையாக ஊர்வசி சாரதாவை பார்த்தேன். வியந்து போய் அவரிடம் உங்களுடைய இந்த துலாபாரம் நடிப்பால் பெரிதும் கவரப்பட்டேன் என்றெல்லாம் புகழ்ந்த போது அவர் ரொம்ப கண்ணியமான அறிவார்ந்த பெண்மணி. என்னை அப்படியே அன்போடு பார்த்து கொண்டிருந்து விட்டு, மிஸ்டர் கிருஷ்ணன், உங்களுக்கு நான் ஒன்று சொல்லணும், நீங்கள் எவ்வளோ ஆர்வமாக சொல்கிறதுனால சொல்கிறேன், அதை வாழ்க்கையில் ஞாபகம் வச்சுக்கங்க என்றார். நம்ம அனைவருக்குமான ஒரு அறிவுரை. நீங்கள் எவ்வளவு பாராட்டுறீங்களே, முதல்ல இந்த மூஞ்சி சினிமாக்கு ஆகாது என்று ஸ்ரீதர் என்னை நிராகரித்தார். வீட்டில் 2 நாட்கள் அழுது கொண்டிருந்தேன். என்னை நிரூபிக்க வேண்டும் என்கிற வெறியோடு நான் படங்களில் நடிக்கத் தொடங்கினேன். இப்போது உங்களை போன்றவர்கள் பாராட்டும் அளவுக்கு வந்திருக்கிறேன். ஆகையால் உங்களை புறக்கணிப்பவர்களை பற்றியோ நிராகரிப்பவர்களை பற்றியோ கவலைப்படாமல் தொடர்ந்து முயற்சி செய்து முன்னேறுங்கள். ஒரு அற்புதமான விஷயத்தை அவர் சொன்னார்.
இந்த தொகுப்பில் கலையாத என் கணவர் என்று ஒரு தலைப்பு. இந்த தமிழ் படித்தால் அந்த எழுத்துப்படியை பார்க்கிற ஒரு புத்தி வரும். ஆனால் தொடக்கத்தில் இந்த கணவர் என்பது 3 சுழி நா அல்லவா, என்ன 2 சுழி நாவாக இருக்கிறது என்று யோசித்தேன். ஆனால் அது கணவர் என்பதுதான் சரி. ஏனென்றால் அவர் அந்த பெண்மணி முதிர்கன்னி தன்னுடைய கனவாக ஒரு கணவரை மனதில் வைத்துக் கொண்டிருக்கிறாள். அதற்காக அந்த வார்த்தையை அவர் கணவர் என்று மாற்றி இருக்கிறார். ஆனால் அந்த நாவை 2 மேற்கோள் குறியோடு போட்டிருக்கலாம் என்று தோன்றியது. அப்போதுதான் நமக்கு அது புரியும். இந்த முழு கதையும் படித்த பிறகு அடடா, இவ்வளவு அழகாக அச்சுப்பிழை திருத்திய ஒரு நூலை பற்றி நாம் இப்படி தரக்குறைவாக மதிப்பிட்டு விட்டோமே என்கிற ஒரு குற்ற உணர்ச்சி எனக்கு ஏற்பட்டது. ஒரு முதிர்கன்னி, எல்லோரும் அவளை நிராகரிக்கிறார்கள். அவள் தன்னுடைய கனவில் வரும் ஒரு கணவனோடு அவள் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துகிறாள். தன்னை நிராகரித்த ஒருவனிடம் அவள் ஏன் நிராகரித்தா என்று நேரில் கேட்கிறாள் என்று இந்த கதை வளர்கிறது. முதிர் கன்னிகளை பற்றி நிறைய கதைகள் இருக்கின்றன. முக்கியமாக என்னுடைய நண்பர் ஜான் தன்ராஜ் எழுதிய அந்த கவிதை உங்களுக்கு தெரியும். பாபர் மசூதி இடிப்பு சந்தர்ப்பத்தில் அந்த கவிதை எழுதப்பட்டது. முதிர்கன்னி சொல்கிறாள், நாங்களும் பாபர் மசூதிகள் தான், இடிப்பதற்குத்தான் எல்லோரும் வருகிறார்கள், கட்டுவதற்கு யாரையும் காணோம். ஒரு காலத்து புகழ்பெற்ற ஒரு கவிதையாக அது இருந்தது. ஆர் சூடாமணி நிறைய முதிர்கன்னிகளை பற்றி எழுதியிருக்கிறார். ஒரு கதையில் அந்த முதிர்கன்னி முதிர்கன்னியாக இல்லாத போது அவர் ஜாதகங்களை தேடி தேடி போகிறார். அவருடைய நண்பர் என்ன என்று கேட்கிற பொழுது ஜாதகங்களை தேடி போகிறேன் என்று சொல்கிறார். 10-12 ஆண்டுகள் கடந்த பிறகு அதே நண்பர் அவரை சந்திக்கிறார். அப்பொழுதும் அவர் ஜாதகங்களோடு வேறு ஏதோ ஒரு கடையை தேடி போகிறார். ஜாதகங்களை தேடி போவது சரி, என்ன கடையை தேடி போகிறீர்கள் என்று அவர் கேட்கிற போது இவர் சொல்கிறார், ஹேர் டை என்னுடைய மகள் வாங்கி வர சொன்னாள், நாளை யாரோ பெண் பார்க்க வருகிறார்கள், ஹேர் டை தேவை என்று. ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அப்படி பேசலாமா? இந்த கதையில் வித்தியாசமான ஒரு விஷயம், இந்த தொகுதியில் நிறைய படங்களும் இருக்கின்றன. பொதுவாக சிறுகதை தொகுதிகளை வெளியிடுபவர்கள் பத்திரிகைகள் வருகிற பொழுது படங்கள் வருமே தவிர புத்தகங்களில் படங்களை போடுவது என்பது கொஞ்சம் அதிக விலை வைக்க வேண்டிய சூழல் வரும். அப்படிப்பட்ட ஒரு செயல், அதையும் ரொம்ப சிரத்தையோடு அவர் செய்திருக்கிறார். இவ்வளவெல்லாம் பேசிய பிறகு நான் சொல்கிற இறுதியான இந்த தொகுப்பு வரிகளை நீங்கள் அதன் உண்மையான அர்த்தத்தோடு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு புகழ்வதற்காகவோ பாராட்டுவதற்காகவோ அல்லது குறை சொல்வதற்காகவோ அப்படி அல்லாமல், தொடர்ந்து நிறைய புத்தகங்களை படிக்கிறவன் என்ற வகையில் இந்த புத்தகத்தை பற்றி என்னுடைய மதிப்பீடு, தமிழில் கடந்த 5 வருடங்களில் வந்திருக்கிற ஒரு 4-5 புத்தகங்களை தேர்ந்தெடுத்தால் அதில் மிகச்சிறந்த ஒரு தொகுதியாக இந்த தொகுதி இருக்கும்.
இந்த தொகுதிக்கு செய்கிற பெரிய அநியாயம்தான் நான் செய்தது. இப்படியெல்லாம் சுருக்கி இதை பேசக்கூடாது, படித்து அனுபவிக்க வேண்டும். எனவே தொகுதி வெளியே இருக்கிறது என்று நினைக்கிறேன். அனைவரும் வாங்கி படிக்குமாறு அன்போடு வேண்டிக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.